இந்த சுண்டைக்காய் பால் சுண்டை இது அருமையாக இருக்குது. பெருசெல்லாம் சும்மா இலசாவும் இருக்குது. பால் சுண்டை தான் சும்மா சூப்பராக இலசாக இருக்குது பெருசெல்லாம். பாருங்கள், சுண்டைக்காய் செடி ஒரு செடி சூப்பராக வளர்ந்துருக்கு, அருமையாக இருக்குது. தான் பறிக்க வந்திருக்கோம். எல்லா கல்லையும் சுண்டைக்காய் இருக்குது, ஒரு கிளை தவறாமல் சுண்டைக்காய் இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அத்தனை கிளையிலும் சுண்டைக்காய் தான். அப்படியே ஒரு லைனாக அஞ்சு ஆறு லைன், ஒரு ஒரு கிளைக்கு ஆறு பக்கம் ஏழு பக்கம் சுண்டைக்காய் இருக்குது. தெரியுதுங்களா? இந்த சுண்டைக்காய் தான் பெருக்கி வந்திருக்கோம் இன்றைக்கி. அதுவும் இலசாக இருக்குது, இலசான சுண்டைக்காய், அருமையான சுண்டைக்காய், பால் சுண்டைக்காய். பாருங்கள், ஒரு ஒரு செடிக்கும் ஆறு எட்டு பத்து லைனில் இருக்க சுண்டைக்காய். அதே போல் இந்த செடி எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் பூவு பிஞ்சு காய் எல்லாமே அருமையாக இருக்குது. தெரியுதுங்களா? ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்குது சுண்டைக்காய். கீழே கூட ஒரு கிளை இருக்குது, அத்தனை லைனாக சுண்டைக்காய் தான். இது எப்படி கப்பு கப்பாக கிளஞ்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? கப்பு கப்பாக. அந்த சுண்டைக்காய் வந்து நன்மைகள் அதிகமாக இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது, கொத்து கொத்தாக கொலை கொலையாக பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது, கொலை கொலையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சுண்டைக்காய் தான். இந்த சுண்டைக்காய் வந்து பெஸ்மேடு ஒரு கார சாம்பார் செய்ய போகிறோம், ரெசிபி செய்யலாம். அதே போல் இந்த சுண்டைக்காய் நன்மை என்னன்றது சொல்லலாம் பாருங்கள். இந்த செடி ஃபுல்லாக இருக்குது, எல்லா கிளையிலும் சுண்டைக்காய் தான். அப்படியே நான் சுண்டைக்காய் சூப்பராக பேசி சூப்பரான ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? செம டேஸ்ட்டில் இருக்கும், மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பிரிச்சிடலாம். அப்படியே கொத்து கொத்தாக பிரிச்சுக்க வேண்டியதான். ஒரு சுண்டைக்காய் என்னைக்கு பறிக்க முடியாது, அப்படியே பிரிச்சு வேண்டியதான். இப்போ எல்லா சுண்டைக்காய் சூப்பராக பிரித்து எடுத்துடலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இது பால் சுண்டைக்காய். இது இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசு கொடுத்து வாங்கின்னு வரல, நம்ம ஃப்ரீயாக வந்தது தான். இருந்தாலும் அதை பெஸ்ட்டு அந்த ரிஸ்க் இருக்குங்களே, பெரிய ரிஸ்க்கு. ஏன்னு கேட்குறீங்களா? ரொம்ப பொதாத மாதிரி இருந்தது. நல்லா ஒரு இடுப்பு உயர செடிகள்லாம் முளைஞ்சிருந்தது. அந்த உள்ளே ஒரு ரெண்டு செடி இருந்தது. கஷ்டப்பட்டு எப்படியோ உள்ளே போய் பேசிட்டு வந்தேன். கஷ்டப்பட்டுனா பெரியது ஒரு கஷ்டமோ ஒரு வழியோ கிடையாது. பட் அங்கெல்லாம் பாம்புகள் இருக்கிற இடங்கள். எப்படியோ பயந்து பயந்து எப்படியோ ஒரு ரெண்டு செடியில் வந்து இவ்வளோ காய் பறிச்சேங்க. அது காய் வந்து பார்த்திங்கன்னா எலசாகவும் இருக்குது, சூப்பராக அருமையாக இருக்குது. மழை பெஞ்சதுக்கு அதுக்குமா சூப்பராக அருமையாக இருக்குது. பறிச்செல்லாம் கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு மணி இது வரைக்கும் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அது ஒன்றும் இப்போ ரெண்டு மணி நேரம் ஆனது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பயந்து பயந்து பறிச்சு பாருங்க, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த புதார் இருக்கு இல்லைங்களா, இல்லை பாம்புகள்லாம் இருக்கும். அதனால பாம்பு இருக்கக்கூடிய இடம் தான் அது. ஏன்னா பாம்புக்கும் தெரியாத காலங்களில் வச்சுட்டா அப்புறம் அவ்வளோதான்.
ஓகேங்களா? இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு வந்தேன். ஆனால் நம்ம காசோ பணம் இல்லை, ஃப்ரீயாக வந்து தான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அது பயந்து பயந்து பறிச்சிங்களா, பாம்பு இருக்கிற இடத்துல பெருகுது, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் பயந்துக்கிட்டே கூட அப்படியே பறிச்சிட்டேன். பூரா சுண்டைக்காய் அங்கே ரெண்டு சைடில் ஃபுல்லாக இருந்தது. சின்ன சின்ன சைடில் ரெண்டு சைடில் கொஞ்சம் இருந்தது, ஒரு சைடில் மட்டும் நிறைய இருந்தது. பூரா காய் வந்து அப்படியே பறிச்சிட்டோம். ஆனால் இலசா இருக்குது, சூப்பராக இருந்தது. இது சுண்டைக்காய் பெனிஃபிட்ஸ் நன்மைகள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது நன்மை என்னன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். இது பால் சுண்டை. இது இது வந்து எப்படிலாம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, இடிச்சிட்டு இது வந்து வத்தல் போடலாம். உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு வத்தல் மாதிரி போடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், இன்னும் வேறு ரெசிபிகளும் செய்யலாம். இந்த சுண்டக்காய் ஆக்கிட்டோம்னா சுண்டக்காய் வந்து வத்தல் ஆக்கி வச்சுட்டா வத்த குழம்பு செய்யலாம். அப்படி பல ரெசிபி செய்யலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது இதில். ஓகேங்களா? இப்போ நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ செடியிலே வந்து இந்த சுண்டக்காய் வந்து பிஞ்சாக இருக்குது, பூவாக இருக்குது, அரும்பாக இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுண்டக்காய் மாதிரி தான் சூப்பராக அருமையாக துளுத்துருந்து. இப்போ வந்து நன்மை என்னென்னு பார்க்க போகிறோம். பால் சுண்டைக்காய் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வயிற்று புழுக்கள் மற்றும் புழுக்களை சிறுநீர் நீக்குகிறது. அத்துடன் நீரிழிவு மற்றும் இரத்த சோகை போன்ற பிரச்சனை குறைக்கவும் உதவுகிறது. இது குடல் மற்றும் வயிற்று புண்கள் பிரச்சனைக்கு நன்மையாகும். செரிமான ஆரோக்கியம். இதில் உள்ள பிளா பனால் பீனால்கள், குளோரோஜெனிகள் குளோரோ குளோரோஜெனில்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் ஆக்சிஜனேற்றங்கள் குடல் இரைப்பை அழற்சியின் போது வயிற்று அமிலங்களை நடுநிலையாக உதவுகின்றன. அஜீரணத்தையும் நீக்குகிறது. புழுக்கள் மற்றும் கிருமிகள் வயிற்றில் புழுக்கள் மற்றும் மூலக்கிருமிகளை வெளியேற்ற உதவுகிறது. இதை உலர்த்தி பொடியாக்கி உட்கொண்டால் மலக்கிருமிகளும் நீங்கும். நீரிழிவு நீரிழிவு நோயின் அறிகுறிகள் குறைக்கும் குறி குறைக்கவும் உதவுகிறது. இரத்த சோகை இரத்த சோகை குணமாக்க உதவுகிறது. எலும்பு எலும்புகள் எலும்புகளுக்கு வலு சேர்க்கிறது.
ஆசனவாய் அரிப்பு ஆசனவாய் அரிப்பை குணப்படுத்த உதவுகிறது. நாம் அன்றாடம் உணவில் சுண்டைக்காய் சேர்த்து வந்தால் அது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்கிறது. காடுகளில் காண வளரும் சுண்டைக்காய் மலை சுண்டைக்காய் என்று தோட்டங்களில் நாம் வளர்ப்பதை பால் சுண்டைக்காய் என்று அழைக்கிறோம். சுண்டைக்காயில் ஏராளமான மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றன. இது கசப்பு சுவை உடையவை. இரத்த இந்த கசப்பு சுண்டைக்காயானது இரத்தத்தில் இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது அதிகரி அதிகரிக்கப்படுகிறது. பொதுவாக சுண்டைக்காய் சர்க்கரை நோயாளிக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைக்க செய்யும். சுண்டைக்காயில் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. எனவே உடல் வளர்ச்சிக்கு இது உதவுகிறது. சுண் சுண்டைக்காயானது நுட்புழுவாமல் உண்டால் நோய்கள், வலி நோய்கள் போன்றவற்றை போக்கும். மலச்சிக்கலை போக்கி அஜீரண கோளாறுகளை போக்கும். வா வாந்தி, மயக்கம், குமட்டல். சுண்டைக்காய் இரண்டாக நசுக்கி அதனுடன் மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி இலை மற்றும் கருவேப்பிலை அவற்றை தண்ணீரில் கொதிக்க வைத்து சூப் செய்து அருந்தி வந்தால் இருமல், கபக்கட்டு, முல முலத்தில இரத்தம் வெளியேறுதல், முலக்கட்டு, முலச்சூடு மூலச்சூடு போன்ற நோய்கள் நீங்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி சிறுநீரை போக் போக்கும். உடல் சோர்வை தலைச்சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்றவற்றை நீக்கும். அஜீரணத்தன்மை. சுண்டைக்காயில் உள்ள இலைகள், காய், வேர் என முழுவதும் மருத்துவ குணம் உடையது. இதன் இலைகள் இரத்த சிசுவை தடுக்க கூடியவை. காய்கள் கல்லீரல் மற்றும் க கணையம் தொடர்பான நோய்க்கு மருந்தாகிறது. இந்த முழு தாவரமும் ஜீரணத்தன்மை கொண்டது. அதாவது நீரிழிவு நோய்களால் உண்டாகும் கை கால் நடுக்கம், மயக்கம், வயிற்று பெரு பெருமல், உட் உட்சோர்வு போன்றவற்றை நீக்க சுண்டைக்காய் வற்றலை நெய்யில் வதக்கி பொடியாக்கி சோற்றுடன் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டால் போதும். அதாவது மார்பு சளி நீங்கும். மார்பு சளி நீங்க முற்றிய சுண்டைக்காயை நசுக்கி மோரில் போட்டு ஊற வைத்து வெயில் போட்டு எடுத்து பத்திரப்படுத்தி தினமும் குழம்பு செய்து அல்லது எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டால் சாப்பிட்டால் இது மார்பு சளியை நீக்கும். சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்குதல் உடை உடையவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வயிற்று கிருமிகள் உடையவர்கள் வாரம் மூன்று முறை சுண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் சாப்பிட்டு வந்தால் வயிற்று கிருமி, மூலக்கிருமி போன்றவை நீங்கும். வயிற்றுப்புண் ஆறும். வயிற்று புழுக்கள் நீங்க சுண்டைக்காய் உலர்த்தி பொடியாக்கி சூரணம் செய்து நீரில் கலந்து அல்ல மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் சாப்பிட்டு வந்தால் மலக்கிருமிகள் மற்றும் மூலக்கிருமிகள் அகலும். ஆசனவாய் அரிப்பு நீங்கும். என்ன நேயர்களே, சுண்டைக்காயில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? இவ்வளோ நன்மை நிறைஞ்சிருக்குங்க.
Received fifty.
இன்னும் அதில் வந்து இப்போ வந்து இவ்வளோ நன்மைகளை சொல்லியிருக்கேன். இன்னும் நன்மைகளும் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? பல ரெசிபியை செஞ்சு சாப்பிடு. சுண்டைக்காய் வந்து வாரம் வாரம் எடுத்துங்க, சாப்பிடுங்க. பல நன்மைகள் நமக்கு. ஓகேங்களா?
இப்போ நீங்கள் வந்து வெளியில் வாங்கினீங்கன்னா ஒரு இருபது ரூபா ஒரு கூறு வந்து இருபது ரூபா மாதிரி கூட இருபது ரூபா மாதிரி கிடைக்கும். வாங்க செய்யுங்க. வத்தல் ரெண்டு ரெடிமேட் ஆல்ரெடி கடையில் கிடைக்குது. பச்சை சுண்டைக்காய் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா அந்த வில்லேஜ்லேருந்து கொண்டு வரவங்க யாராச்சும் வந்து விற்பாங்க. கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த சுண்டைக்காய் வந்து நீங்கள் அப்படியே க்ளீனாக வத்தல் போட்டாலும் சரி, வத்த குழம்பு செஞ்சாலும் சரி, கார குழம்பு செஞ்சாலும் சரி, கூட்டு செஞ்சாலும் சரி, பொரியல் செஞ்சாலும் சரி, பல ரெசிபி நீங்கள் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான இது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த பால் சுண்டைக்காய் நன்மை எல்லாம் தெரிஞ்சிட்டிங்களா? ஓகே காய்ஸ், அடுத்தது நம்ம சுண்டக்காய் பெருக்கி போன இடத்துல தான் இந்த பப்பாளி இலை பறித்து எடுத்துகிட்டு வந்தோம். இந்த இலையை நல்லா கழுவிட்டு அப்படியே க்ளீனாக வந்து மிக்சியில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி ஜி கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வடிகட்டி குடித்தோம்னா காலையில் வெறும் வயிற்றுல உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தரக்கூடியது. எப்படிங்க? பல நன்மைகளை தரக்கூடியது தான் இந்த இது.